சீர்காழி அருகே பழமை வாய்ந்த தர்மராஜ மாரியம்மன் கோவில் 59ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா. 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், அழகு காவடி எடுத்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே செம்மங்குடி கிராமத்தில் வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரம் கொடுக்கும் பழமை வாய்ந்த தர்மராஜ மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதம் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றப்பட்டு தினமும் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான 10ஆம் நாள் தீமிதி உற்சவர் திருவிழா இன்று நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அதே பகுதியில் உள்ள காளியம்மன் கோவிலில் இருந்து திரளான பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் பால்குடம், அழகு காவடி எடுத்து வந்து தர்மராஜ மாரியம்மனுக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து புறவாய்க்காலில் இருந்து காப்பு கட்டி கொண்ட பக்தர்கள் மற்றும் அழகு காவடிகள் மேளதாளங்கள் முழங்க வருகை புரிந்த கோவிலின் முன்பு அமைக்கப்பட்ட தீக்குண்டத்தில் பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சீர்காழி காவல் ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையில் காவல்துறையினர் 50க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சீர்காழி செய்தியாளர் சாமி பத்மநாபன்.